நான் வந்து மிகப்பெரிய ஒரு பாவியாக இருந்தேன். என் மனைவிக்கு நான் வந்து துரோகம் பண்ணியிருக்கேன். என்னென்னலாம் செய்யக்கூடாதோ அத்தனையுமே செஞ்சுருக்கிறேன். அடிச்சிருக்கிறேன், துன்புறுத்திருக்கிறேன், எல்லாமே செஞ்சுருக்கிறேன். மிகப்பெரிய ஒரு பாவி தான் நான். அப்படி தான் தொடர்ந்து போக போக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதை இல்லாமல் என்னால் இருக்க முடியாமல் ஆச்சு. எல்லாருமே வந்து என்னை நெருக்கடி பண்ணதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பு என்னால் என்ன பண்ணணும்னு தெரியல. ஒரே ஆப்ஷன் தான் இருக்குது எனக்கு, என்னுடைய வீடை, சொந்த வீடை விற்கணும். விற்றா தான் எல்லா கடனையும் எல்லாத்தையும் பிரச்சனையும் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஆப்ஷன் அது ஒன்று தான். அப்போ கூட எங்களுக்கு பக்கத்தில் தெரிஞ்சவங்க தான் அந்த வீடை வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கூட நான் என்ன பண்ணேன்னா, அந்த வீடை விற்கும் போது முன்னாடி ஒரு 3 லட்ச ரூபா அட்வான்ஸ் பேமெண்ட்டு கொடுத்துருந்தாங்க.
ம்.
அந்த 3 லட்சத்தையும் எடுத்து கொண்டு போய் ஒரு 3 மாதம் நல்லா ஒயின் ஷாப்பில் உட்காந்து ஃபுல்லாக நண்பர்களோடு குடித்தேன்.
3 லட்சத்துக்கும் குடிச்சீங்களா?
காலையில் அதிகாலையில், காலையில், மத்தியானம், சாயந்தரம், நைட்டு 5 நேரமும் உட்காந்து குடிச்சிக்கிட்டே இருக்கிற வேலை தான்.